ஒரு வனத்தில் வசித்து வந்த கோமாளி என்ற ஒரு குரங்கு மனிதர்கள் செய்யும் அரசியலை ஒரு நாள் டிவியில் பார்த்து கொண்டிருந்தது. அதை பார்த்து கோமாளி என்று குரங்கு நாமும் வனத்தில் அரசியல் செய்வோம் என்று மனதிற்குள் ஒரு ஆசையை வளர்த்து கொண்டது. ஒரு நாள் வனம் அழிந்து கொண்டிருப்பதைக் கண்ட அந்த குரங்கு விலங்குகளுக்காக நீதிக்குரலாக இருக்க முடிவு செய்தது. தேர்தலில் போட்டியிட்டு வனவிலங்குகள் அனைத்தினிடமும் பிரச்சாரம் செய்தது அந்த குரங்கு. நான் உங்களுக்காக இருப்பேன், இந்த வனத்தை காப்பேன் என்ற முழக்கம் எழுப்பியது. இறுதியில் கோமாளி குரங்கு எம்எல்ஏ ஆனான். மரம் வெட்டுவதை தடுக்கவும் நதி பாதுகாப்பை காக்கவும் மற்ற விலங்குகளை ஒருங்கிணைத்து உரிமையாக பேசும் ஒரு நல்ல தலைவனாக அந்த கோமாளி குரங்கு இருந்தது. அதை பார்த்த எல்லா விலங்குகளின் அந்த கோமாளி குரங்கு மேல் ஒரு நம்பிக்கை ஒலித்தது. வனம் செழிப்போடு காணப்பட்டது. இது போன்ற வீடியோக்களை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.